வணக்கம் நண்பர்களே. deepfake இது ஏற்கனவே வந்த தொழில்நுட்பம் தான், ஏஐ தொழில்நுட்பம். இதனால் ஏற்படும் விளைவுகள், தீய விளைவுகள், இதனால் ஏற்படும் குழப்பங்கள், இதையெல்லாம் குறித்து ஒரு விரிவான அலசல் தான் இந்த வீடியோ. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம் deepfake பற்றி எங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. இந்த டீப் ஃபேக்னால நன்மைகளும் நடக்குது. அது என்ன நன்மைகள் நடக்குது? deepfake, அதாவது deepfake அப்படின்னாலே டீப் லேர்னிங் ப்ளஸ் ஃபேக், இதுதான் deepfake. இதில் நன்மைகள் என்ன நடக்குது அதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இந்த சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ அந்த பதிவுக்குள்ளே போகலாம். டீப் ஃபேக்கில் என்னென்ன இம்பேக்ட் நடந்தது, என்னென்ன தாக்குதல்கள் நடந்தது, தனி மனித வாழ்க்கையில் என்ன பண இழப்பு சந்தித்தார்கள், பெரிய நிறுவனங்கள் எப்படி இதில் ஏமாற்றப்பட்டன, எந்த வகையில் இது ஏமாற்றுகிறது, இதனுடைய புதிய வடிவம் என்ன, டிஜிட்டல் லாவின்னு நான் தலைப்பில் கொடு கொடுத்துருந்தேன். அது என்ன டிஜிட்டல் லாவி, அதை குறித்து தான் இப்போது பேசுகிறோம். ஹாங்காங்கில் இருக்கிற ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனம், அந்த நிர்வாக அதனுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்க இருக்கிறவருக்கு வந்து தலைமை நிதி அதிகாரி, அதாவது சிஎஃப்ஓ, சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர், அவருடைய ஒரு மெயில் வருது. அவசரமாக ஒரு ரகசிய பரி பண பரிமாற்றம் செய்யணும். ஏன்னா பெரிய நிறுவனங்களில் இது மாதிரி ஒரு அன்அக்கௌண்ட் மணி டிரான்ஸ்ஃபர் வந்து சாதாரண நடக்கும். அப்போ அவசரமாக ஒரு ப இது பணம் பரிமாற்றம் பண்ணணும், நீங்கள் இருபத்தஞ்சு மில்லியன் டாலரை இந்த கணக்குக்கு அனுப்புங்க, ஏன்னா அது வந்து ஒரிஜினல் அக்கௌண்ட்ஸில் இது பண்ண முடியாது, இந்த கணக்கு அனுப்புங்கன்னு அந்த மெயில் வந்து ஒரு ஆர்டராக வருது சிஎஃப்ஓக்கு. சிஎஃப்ஓட்டேருந்து யாருக்கு வருது? சிஓக்கு வருது. அப்போ தலைமை நிதி அதிகாரி வேற ஒரு நாட்டில் இருக்கிறார். அவர் அரிதாக ரொம்ப ரேரஸ்டாக தான் ஹையர் அஃபிஷியல்ட்டுலாம் மெயில் வரும், அடிக்கடிலாம் மெயில் வராது. ஏன்னா குறிப்பிட்டதுக்கு மட்டும்தான் அவங்க மெயில் பண்ணுவாங்க. அப்போ அவர் பெயரை பயன்படுத்தி யாரோ பண மோசடி செய்ய பார்க்குறாங்கன்னு இவர் புத்திசாலித்தனமாக தான் நினச்சிருக்காரு. யார்? இந்த சிஇஓ, தல அதை நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவருக்கு. அப்போ அவர் நல்லதுதான் நினச்சாரு. சரி, ஓகே. அப்போ அவர் வந்து அதை அலட்சியப்படுத்திட்டார், இதெல்லாம் நம்ம இது பண்ண வேணாம் அப்படின்னு. சில நிமிடங்கள்லேயே அவருக்கு கணினி திரையில் அவருடைய கம்ப்யூட்டரில் ஒரு வீடியோ கால், மறுமுனையில் அவருடைய நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரி இதில் வர்றாரு, வீடியோ காலில் வர்றாரு. இன்னும் சில சீனியர்கள், அவரோட சில சீனியர்கள்லாம் இருக்காங்க. அப்போ அவங்க குரல், முகபாவனை, உடல் மொழி எல்லாம் பக்கா, அவர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படியே இருக்கு. உங்களுக்கு சொன்னது போல் ஒரு அவசரமான ரகசிய பரிமாற்றம் நீங்கள் செய்யணும், பணப்பரிமாற்றம் செய்யணும், உடனே செய்யுங்கன்னு உத்தரவு போடுறாரு. அப்போ கேட்கறது பெரிய கையை நம்ம மாற்றி செய்ய முடியுமா? டக்குன்னு ஒரு பணத்தை பரிமாறுறாரு.
இருபத்தஞ்சி மில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் இரநூறு கோடி காலி. சில மணி நேரம் கழித்து தான் அந்த நிர்வாகிக்கு தெரியுது அவரது சி பேசினது சிஎஃப்ஓ இல்லை, பின்ன யார் அவர் மாதிரியே பா முகபாவனை உடல் மொழியெல்லாம் இருந்துன்னு சொன்னீங்களே அப்படின்னா, அந்த வீடியோ அந்த வீடியோ உரையாடலில் அவர் கணித்து கணினி நிற திரையில் தோணுனது வந்து மனிதர்களே அல்ல. எவ்வளோ பெரிய ஆச்சரியம், எவ்வளோ பெரிய அதிர்ச்சி பாருங்க. அந்த வீடியோ காலில் வந்தது மனிதர்களே அல்ல, அத்தனை பேரும் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கிய deepfake deepfake பிரதிகள், காப்பி. சரி, ஹாங்காங்கில் நடந்தால் அதை பற்றி நாம ஏன் கவலைப்படணும்னு நினைக்கிறீங்களா? நம்மளுடைய காலிக்கட் கேரளாவில் ராதாகிருஷ்ணன்றவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ கால் மறுமுனையில் அவருடைய முன்பு வேலை பார்த்த ஆந்திரா நண்பர், அவர் வந்து ஒரு ஒரு இதுக்கு ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு உறவினருக்கு அறுவை சிகிச்சை சர்ஜரி நடக்குது, அவசரமாக ஒரு நாற்பதாயிரம் ரூபா வேணும்னு கேட்குறாரு. நட்புக்கு மரியாதை கொடுத்து பணத்தை அனுப்பி வைக்கிறார் இவர். சில மணி நேரம் கழித்து ஃபோனில் ஃபோனில் வந்து இவர் கேட்குறாரு, பணம் வந்துடுச்சா அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது நண்பர் அல்ல, நண்பரின் முகமூடி அணிந்த டிஜிட்டல் கொள்ளையன். டிஜிட்டல் முகமூடி, அதான் நான் சொன்ன டிஜிட்டல் ஆவி. இதெல்லாம் ஒரு அதிர்ச்சினா இன்னொரு அதிர்ச்சி இருக்குது. இது இந்த சம்பவம்லாம் சமீபத்தில் நடந்த இந்த சம்பவம் நடந்தது வந்து சமீபத்தில் ஹாங்காங் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கோழிக்கோடு வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்படின்னா இப்போ நிலைமை எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சூ உங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்குறாங்க, அது ஆறுறதுக்குள்ளேயே உங்கள் மூ எங்கோ ஒரு மூலையில் உங்களை deepfake தாக்குதல் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் கணக்கின்படி ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திலும் ஒரு போலி முகம், ஒரு போலி குரல் எங்கே ஒரு அப்பாவியின் வாழ்க்கையை சிதைத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி அப்பாவியல் முகம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஆவிகளுக்கு வந்து ஏதாவது முகம் இருக்குது, குணம் இருக்குது, குரல் இருக்குது, ஆனால் ஆன்மா அது கிடையாது. அப்போ அந்த ஆன்மா இல்லை அப்படின்னு சொல்கிறதுல நம்ம எங்கே தப்பிக்கலான்ற விஷயம் வருது. ஏன்னா டீப் ஃபேக்கில் நம்ம தப்பிக்க முடியுமா? முடியும். அதையும் நான் அந்த நிகழ்வோட கடைசியில் சொல்கிறேன். முதல்ல டீப் ஃபேக்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். டீப் லேர்னிங் ப்ளஸ் ஃபேக். இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்படும் போலி வீடியோக்கள், புகைப்படங்கள் அல்லது ஆடியோக்கள், இந்த ஃபோட்டோஷாப்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஃபோட்டோஷாப்பை விட ஒருபடி மேலே இருக்குது. உங்களுக்கு நூற்றுக்கணக்கான படங்களையும் வீடியோக்களையும் ஏஐக்கு கொடுத்தா அது என்ன பண்ணும்? உங்களுடைய முகம், பேசும் விதம், இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறேன், அந்த பேசும் விதம், பேசும்போது என்னுடைய உடல் அசைவுகள், ஏன்னா அத்தனையும் ஆழமாக அது கற்றுக்குது. எது கற்றுக்குது? எது? Artificial intelligence. நீங்கள் சொல்லாத ஒன்றை சொன்னது போலவோ அல்லது செய்யாத ஒன்றை செய்வது போலவோ அச்சு அசலாக ஒரு போலி வீடியோ அது உருவாக்கிடும்.
சுருக்கமாக உங்கள் முகத்தையும் குரலையும் ஒரு களிமண் போல நகலெடுத்து ஏஐ தனக்கு விரும்பிய வடிவத்தில் வடிவமைக்கும் ஒரு உயர் தொழில்நுட்ப ஆள் மாறாட்டம் தான் deepfake. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஆள் மாறாட்டம் எப்படி நடக்குதுன்னு? இந்த செயல்பாட்டின் அடிப்படையில் deepfake வந்து ரெண்டு deepfake வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நிகழ்நேர, அதாவது real time face swap. Real time real டைம்னா அந்த நிகழ்வுல நடக்குது. இது வந்து டிஜிட்டல் முகமூடி. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வீடியோ காலில் வந்து பேசுகிற நண்பர், சிஎஃப்ஓ சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர் பேசுகிறது. deepfake வந்து ஒரு மென்பொருள். அது வந்து deepfake வந்து ஒரு மென்பொருள் தான், it's a software. முக அசைவுகளை நிகழ்நேரத்தில் உள்வாங்கி அவர் முகத்தின் மீது தேவைப்படும் ந நபரோட முகத்தை பொருத்தி ஏமாத்திரும். இப்படி ஏமாற்றப்படும் நபருக்கு நபருக்கு அவருக்கு நெருக்கமான யாரோ பேசுவது போல தான் இருக்கும். இதில் எந்த வித்தியாசமும் தெரியாது. ஏன் பாருங்க, முகபாவனை, உடல் அசைவுகள் எல்லாத்தையுமே பண்ணிடுது. இது திரையில் தெரியும். நேர் உரை நேரடி உரையாடலில் எப்படி இருக்குமோ தேவைப்படும் மோசடிகளுக்கு இது பயன்படுது. ஐயா நம்பல இல்லை, வீடியோ காலில் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணமாக இன்ஸ்டாகிராம் கேமரா முன்னாடி உங்கள் தலையில் முன்னாடியெல்லாம் வந்து அந்த இது பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவில் கொம்பு வைக்கிற மாதிரி நம்ம நமக்கு ஒரு முகமூடி போட்டுட்டு அப்படி இப்படின்னு டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் நம்ம வச்சுக்க முடியும். அதனுடைய உச்சகட்டம் நீட்சி தான் இது. வகை ரெண்டாவது வகை deepfake வந்து செயற்கை உருவாக்க வீடியோன்னு சொல்கிறாங்க, அதாவது ஜென்ரேட்டட் சிந்தட்டிக் மீடியா. இதை ஒரு டிஜிட்டல் பொம்மலாட்டம்னு சொல்லலாம் அப்படின்னு நம்ம நிபுணர்கள் சொல்கிறாங்க. எப்படி இங்கே நேரலையில் மனிதர் யாரும் நடிப்பதில்லை, யாரும் நேரலையில் நடிக்க மாட்டாங்க, ஷூட்டிங் எடுத்து தான் இது பண்ணுவாங்க. ஒருவருடைய பல்வேறு புகைப்படங்களையும் வீடியோக்களையும் ஏஐக்கு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட வசனத்தை அவர் பேசுகிற மாதிரியே ஒரு புதிய முழுமையான வீடியோ உருவாக்குறது. ஏன்னா முதல்ல சொன்னது வந்து நேரலையில் பேசுகிறது, இது அப்படி இல்லை, அவர் பேசுனதை நான் ரெக்கார்ட் பண்ணேன்னு சொல்கிறது உருவாக்குது. ஹாங்காங் மோசடியும், இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஹாங்காங் மோசடி, அதுவும் நடிகைகளின் போலி வீடியோக்கள். இடையில கூட ஒரு நடிகைக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடம் வந்துச்சு. போலி வீடியோக்கள் வந்து இந்த வகையை சேர்ந்தது தான். இப்போ இது வந்து ஆவிகளின் தொழிற்சாலை அப்படின்னு நம்ம இதை குறிப்பிடலாம் அப்படிங்கிறாங்க நிபுணர்கள். இந்த போலி முகங்கள் இந்த அளவு தத்ரூபமாக உருவாகுது, இதன் ரகசியம் என்ன அப்படின்னா, ஒரு திருடன் போலீஸ் விளையாட்டு சின்ன பிள்ளையில விளையாடுவாங்க, திருடன் போலீஸ் விளையாட்டு. இப்போ கூட நிஜத்திலே திருடன் போலீஸ் விளையாட்டு இருக்குது. ஒன்று போலிகளை உருவாக்கும் திருடன், இது வந்து ஜென்ரேட் பண்ணும், போலியான உருவங்கள் எல்லாம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னொன்று அதை கண்டுபிடிக்கும் போலீஸ், அதாவது டிஸ்கிரிமினேட்டர். போலீஸ் ஒவ்வொரு முறை திருடனை கண்டுபிடிக்கும் போதும் திருடன் இன்னும் தத்ரூபமாக போலிகளை உருவாக்க கற்றுக்கொள்கிறான். இதுதான் இந்த இதில் இருக்கிற ஏஐயில் இந்த வீடியோவில் இருக்கிறது. இறுதியில் போலீஸை ஏமாற்றும் அளவுக்கு திருடன் ஜெ ஜெயிச்சிடும் போது நிஜத்தில் இருந்து பிரித்தறிய முடியாத போலி முகங்கள் பிறக்கும். அதை தான் அந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறது. இங்கே வந்து ஏஐ உருவத்துடைய முழு முகத்தையும் திருடாமல் பல முகங்களிலிருந்து கண், காது, மூக்கு என அம்சங்களை மட்டுமே திருடுது.
புரியுதுங்களா? கண்ணு காது இதெல்லாம் திருடி ஒரு முகக்கலவை, ஃபேஷியல் காக்டைல் அப்படின்னு சொல்கிறாங்க, உருவாக்குது. இது சட்டப்படி யாருடையது அப்படின்னு நிரு நிரூபிக்க முடியாத ஒரு புத்திசாலித்தனமான டிஜிட்டல் கிரைம். புரியுதா? யாரோ ஏ அப்படிங்கிறவருடைய கண்ணு, ஏ பிங்கிறவருடைய காது, இப்படியே வாய் ஒருத்தருடைய இது, இப்படியெல்லாம் எடுத்து கலவையாக அவனை உருவாக்கிறது. அப்போ இது இன்னார் தான் அப்படிங்கிறத ஒரு போலியான முகம் மாதிரி இருக்கும். எவ்வளோ டீப் ஃபேக்ட்லேயே எவ்வளோ டீப் க்ரைம் பாருங்கள். இந்த க்ரைமே வந்து பணப்பையிலேருந்து பணத்தை இது பண்ணுறதுலேருந்து இந்த இப்போ நடிகைகளுடைய இதை எடுக்க எடுக்கிற வரைக்கும் ஒரு புத்திசாலித்தனமான டிஜிட்டல் குற்றம். சரி, இப்போ இதில் நிதி மோசடிகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இப்போ நம்ம சொன்ன ஹாங்காங் கோழி காலிக்கட் சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம். இன்னொரு புறம் ரத்தன் டாட்டா, சச்சின் டெண்டுல்கர் இவங்கெல்லாம் நான் இந்த துறையில் முதலீடு செஞ்சேன், நிறைய சம்பாதிச்சேன் அப்படின்னு பேச வச்சு வீடியோக்கள் பரப்பப்படுது. இப்போ இது வந்து டெமோக்ரஸிக்கே வந்து சேலஞ்சு, ஜனநாயகத்துக்கே இது ஒரு ஆபத்து உண்டு பண்ணிடுது. இப்போ என்ன பிரபலமான ஆட்கள் இவங்க பேசினா எல்லாம் நம்புவாங்க இல்லையா? நிதி ஆலோசகர் ஆங்கூர் வரிக்கு அப்படிங்கிறவருடைய ப முகத்தை பயன்படுத்தி மக்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் பலர் ஏமாற்றியது இந்த வகையை சார்ந்ததான்றாங்க. சரி, பெண்களை குறி வைக்கிறது எப்படி? இது டீப் ஃபேக்கினுடைய மிக கொடூரமான முகம். ஒரு பெண்ணுடைய மோசமான, அதாவது டீப் ட்ரேஸ் அப்படிங்கிற நிறுவனம் செய்த ஒரு ஆய்வின்படி இணையத்தில் உள்ள deepfake அப்படிங்கிற தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஆபாசமானது. அதில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பெண்களுடைய ப படத்தை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. அரசை விமர்சிக்க பெண் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அரசாங்கத்தை விமர்சித்து ஏதாவது பேசுனாங்கன்னா அவங்களுடைய ப முகம், சமூக ஆர்வலர்கள், அதாவது நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்பவர்கள், இவங்க நடிகைகளின் முகங்கள், இதெல்லாம் ஆபாச வீடியோக்களில் பொருத்தி அவர்கள் நற்பெயரை குலைத்து பொது பொது வெளியிலிருந்து விரட்டுவது ஒரு திட்டமிடப்பட்ட ஆயுதம். இதுதான் டெமோக்ரஸி அட்டாக். பத்திரிகையாளர் ராணா அயூப் அப்படிங்கிறவங்களும் நடிகை ராஷ்மிகாவும் ராஷ்மிகா மந்தனா இவங்க சமீபத்திய உதாரணங்கள். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தருடைய முக பாவனைகள், உடல் மொழி, உடல் அசைவுகள் இதெல்லாம் ஒரு டீப்பாக வந்து அது கண்டுபிடிக்குதுன்னா, அப்போ இவங்களுக்கு இப்போ ஒருத்தருடைய பிரபலமானவங்களுடைய உடல் அசைவுகள், முகபாவனைகள் எல்லாம் வச்சு ஆபாசமான இதுகளை உருவாக்குறது எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய ஆபத்து, அதை பாருங்க. சரி, இது மாதிரி ஜனநாயகத்தின் மீது குறி வச்சு தொலைக்காட்சி செய்தி வாச செய்தி வாசிப்பாளர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கெட்ட வார்த்தைகளில் பேசுகிற மாதிரி பேசுகிறதும், பிரபலங்கள் வந்து சர்ச்சையான பேசு பேசுகிற மாதிரி வீடியோக்கள் எடுக்கிறதும், மிக பிரபலங்களாக இருப்பாங்க, அரசியல்லையோ சினிமாலேயோ இதுலையோ இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் ஸ்பீச் கொடுத்த மாதிரி ஒரு வீடியோ, இதெல்லாம் போலி வீடியோக்கள் பரவி யாரையுமே நம்பாத எல்லாமே பொய் அப்படிங்கிற மனநிலையை உருவாக்கி ஊடகம், ஜனநாயகம் போன்ற அமைப்புகள் மீதான மக்களின் நம்பிக்கையை அழிப்பது தான் இந்த டீப் ஃபேக்கோடைய ஒரு இது. சரி, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு சட்டங்கள் இருக்கா இல்லையா? சட்டங்கள் இருக்குது. ஆனால் இது இந்த பிளேடு இல்லாத கத்திங்கிற மாதிரி இருக்கிறதா நிபுணர்கள் சொல்கிறாங்க. எப்படி இவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டீப் ஃபேக்கை தடுக்கிறதுக்கு இந்தியாவில் வந்து பிரத்யேக சட்டம் கிடையாது. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவ்வளோ அனுப்பிச்சிட்டு இருக்கோம். டீப் டீப் ஃபேக்கை வந்து நம்ம இப்போ தடுக்கிறதுக்கான சட்டம் இல்லை. இப்போ நம்மகிட்ட இருக்கிற பழைய தகவல் தொழில்நுட்ப சட்டம் ஐடி ஆக்ட் ரெண்டாயிரம் மற்றும் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம், அதாவது டிபி டிபி சாரி டிபி டிபி ரைட்டா இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பிரிவுகளை பயன்படுத்தி தான் நம்ம இதை பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஆனால் உலகம் வேறு நாடுகள்லாம் வேறு மாதிரி விழிச்சிருச்சு. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து முதல் ஏஐ சட்டத்தை பயன்படுத்தி இது ஏஐ உருவாக்கியது அப்படிங்கிற லேபிள் ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக விதிகளை சொல்லிடுது. இல்லைன்னா இது ஒரிஜினல்னு நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? இது ஏஐனால உருவாக்கப்பட்டதுங்கிற லேபிள் அதெல்லாம் இதாகணும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கான டிஜிட்டல் த பாதுகாப்பு என்ன இருக்குது? இருக்குது. தப்பிக்கவே முடியாதா? முடியும். எப்படி? இதுக்கு எதிராக சோசியல் மீடியாவில் உங்களுடைய ப்ரைவேசி செட்டிங்ஸில் வந்து நிறைய கொஞ்சம் இருக்குது. அதாவது டைட்டான இது, இதை வந்து யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் ஷேர் பண்ணலாங்கிறதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்களுடைய புகைப்படத்தை எளிதில் அணுகும் அளவுக்கு வாய்ப்புகளை வழங்காதீங்க. ரைட்டு. பணம் தொடர்பாக எந்த வீடியோ கால் வந்தாலும் உடனே அழை அழைப்பை துண்டிச்சுட்டு சம்பந்தப்பட்ட நபருக்கு ஃபோன் செய்து பேசணும். இதுதான் கோல்டு, இது வந்து ஒரு கோல்டன் ரூல் அப்படிங்கிறாங்க. இணையத்தில் பார்ப்பதையெல்லாம் நம்பிடாதீங்க. ஒரு செய்தியை பகிர்வதற்கு முன் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிக்கிறேங்க. காரணம் இப்போ நான் சொன்னது பிரபலங்கள் பேசுகிற மாதிரி டீப் வீடியோவே வந்துடுது. ரைட். இப்போ தொழில்நுட்ப கவசங்கள் என்ன இருக்குது? இதெல்லாம் வந்து நம்ம செய்கிற ஒரு செட்டிங்ஸ் இதில் உள்ளது. இதுக்குன்னு எதுவும் இதை தடுக்கிற ஆன்டி சாஃப்ட்வேர் மாதிரி எதுவும் இருக்கா? அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக டீப்ஃபேக்கை கண்டுபிடிக்க உதவும் ஏஐ கருவிகளும் வந்துடுச்சு. அப்போ Sensity A I, S E N S I T Y, Sensity Sensity A I, Reality Defender, இது மாதிரி நிறுவனங்கள்லாம் deepfake வீடியோக்களை கண்டறியும் கருவிகளை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ கிளாஸ், நைட் ஷேட் போன்ற செய் ஆப் இருக்குதுன்னு போடுறாங்க. இது உங்கள் படங்கள், இப்போ இந்த நைட் ஷேடு, கிளாஸ் இதெல்லாம் உங்கள் படங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு கவசத்தை போட்டுரும். உதாரணமாக நீங்கள் எடுத்த ஒரு பசுவோட புகைப்படம்னு வச்சுக்கோங்களேன், இந்த செயலி என்ன பண்ணும், புலி மாதிரி அது மேலே ஒரு போர்வை போட்டுரும்.
உங்களுக்கு காட்டுறது இல்லை, அது ஒரு அந்த செயலியில் வச்சுருந்தீங்கன்னா அது புலி மாதிரி ஒரு போர்வை வச்சுருக்கோம். இந்த படத்தை யாராவது திருட முயலும் போது ஏஐ வந்து அந்த புல்லை தின்னும் புலிங்கிற மாதிரி அதை பார்த்து குழம்பிடும், இது புல்லா புலியா அப்படின்னு. அப்போது இவ்வளோ கெடுதல் பண்ணுற அந்த ஏஐக்கு இந்த deepfake sorry deepfake வேறு ஏதாவது நல்ல முகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. இப்போது தொண்டை புற்றுநோய், அந்த த்ரோட்டு இதில் த்ரோட்டில் வந்து ஏதாவது இந்த கேன்சர் வந்துச்சுன்னா நரம்பியல் நோய்களால் பாதிக்கப்பட்டு பேச்சை இழந்துருவாங்க. இந்த தொழில்நுட்பம் வந்து ரீஸ்பீச்சர் லெவன் லேப்ஸ் அப்படிங்கிற ஒரு deepfake அதில் ஒரு செயலி, ஒரு ஒரு வகையான மென்பொருள். இது வந்து அவங்களுடைய பழைய ஆடியோ பதிவுகளை ஒரு சில நிமிடங்கள் இருந்தால் கூட போதும், ஏஐக்கு கொடுத்து அவர்களின் உண்மையான குரலிலேயே ஒரு செயற்கை குரலை உருவாக்கிட முடியும். அவர்கள் பேசும் திறனை இழந்தாலும் தங்கள் குரலால் பேச முடியும். புரியுதா? ஒரிஜினல் குரல் கொடுத்துருவாங்க. அப்போ இவங்க வேற குரல் இழ இழந்துட்டா கூட அதை வந்து லேசாக அசைவிலையோ இதுலையோ ஏஐ வந்து deepfake வந்து நல்ல அந்த ஒரிஜினல் அவங்க பேசுகிற மாதிரி குரலை மாற்றிடும். வர இப்போது இப்போ வரலாறு இப்போ தான் தூசிப்படப்படுகிறது. என்ன, பாரதியார் திருவள்ளுவர்லாம் நேரடியாக கிளாஸ் ரூமில் வந்து இனி பாடம் எடுப்பாங்க. அப்படி திருவள்ளுவரையோ பாரதியாரையோ deepfake மூலம் பண்ணி முப்பரிமாணத்தில் ஏதாவது இது பண்ணி அவங்களே கிளாஸ் ரூமில் நடந்துக்கிட்டே பாடம் எடுக்கிற மாதிரி கூட உருவாக்க முடியும். இப்போ சால்வடார் டாலி அப்படிங்கிற அருங்காட்சியகத்தில் டால்லவிஸ் திட்டத்தின் மூலம் டாலியின் உருவத்தை ஏஐல உருவாக்கி பார்வையாளருடன் உரையாட வச்சுருக்காங்க. அதெல்லாம் மறைந்து இப்போ நிறைய திருமண நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நமக்கு அப்பா அம்மா இவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிற மாதிரி செஞ்சு அவங்ககிட்ட இந்த ஆசீர்வாதம் வாங்குற மாதிரிலாம் அந்த deepfake வந்து deepfake ஏஐ வச்சு உருவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு இயந்திரம் நம்மளை ஏமாத்துது அப்படிங்கிறத விட சக மனிதனை நம்பும் நம் இயல்பு தான் இங்கே குறி வைக்கப்படுது. அந்த இயந்திரம் நம்மளை ஏமாத்துங்கிறது வேற பக்கம். ஆனால் அந்த இயந்திரம் நம்மளை ஏமாத்து ஏன் ஏமாத்துதுன்னா நாம் அடுத்தவர்களை நம்புகிறோம். நம்ம டிஜிட்டல் உலகம் வந்து நிஜ மனிதர்களை விட போலி ஆவிகள் அதிகம் உலாவும் ஒரு மாயக்காடு அப்படின்னு மாறாமல் இருக்கணும்னா நாம் ஒவ்வொருவரும் டிஜிட்டல் துப்பறிவாளனாக தான் இருக்கணும். ஏன்னா எதிர்காலம் டிஜிட்டலில் தான். இது கண் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீ தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிறது வெறும் பழமொழி இல்லை. இப்போ நம்ம டிஜிட்டல் யுகத்தில் உயிர் வாழ்க்கைக்கான தாரக மந்திரம் இதுதான். ஸோ இந்த டீப்ஃபேக்கோடைய நல்ல முகம், கெட்ட முகம், அதனுடைய தாக்கங்கள், பாதிப்புகள், அதனோட கிரைம் ஆக்டிவிட்டிஸ், அது எப்படி ஒரு பணத்தை திருடுது, எப்படி ஒரு ஒரு டெமோக்ரஸியவே காலி பண்ணுது, எல்லாத்தையும் பார்த்தோம். இதுபோல் தொடர்ந்த தொழில்நுட்பம் குறித்த நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கு பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.